திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூலர் அருளியது. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 561 முதல் 570 வரை. பாடல் எண் 561. ஒக்க அடியினையூருவில் ஏறிட்டு முக்கியுடலை முழங்கைதனில் ஏற்றி தொக்க அறிந்து துலங்கா திருந்திடி குக்குட ஆசனம் கொள்ளலுமாமே. இரண்டு பாதங்களையும் ஒரே மாதிரி தொடையின் மேல் இருத்தி வைத்து உடம்பை முக்கி தூக்கி முழங்கைகளால் தாங்கிக் கொண்டு சமநிலையில் அசையாது இருப்பது குக்குட ஆசனமாகும். பாடல் எண் 562. பாதமுழந்தளி பாணிகளை நீட்டி ஆதரவோடும் வாயங்காந்தலகுர கோதில் நயனங்கொடி மூக்கிலுற சீர்திகள் சிங்காதனம் என செப்புமே. இரண்டு கால் பாதங்களையும் முழந்தாளில் வைத்து அதன் மேல் கைகளை நீட்டி அமர்ந்து ஈசன் ஆதரவு வேண்டி வாயை திறந்தபடியே அழகு மிகுந்த குற்றமில்லாத கண்ணை மூக்கு முனையை பார்த்தபடியே அமர்வதுவே பெருமை நிறைந்த சிங்காசனம் ஆகும். பாடல் எண் 563. பத்திரங்கோமுகம் பங்கயங்கேசரி சொத்திரம் வீரம் சுகாதனம் ஓரேலும் உத்தம மாமுது ஆசனம் எட்டெட்டு பத்தொடு நூறு பல ஆசனமே. இவ்வாறு பத்திரம், கோமுகம், பத்மம், கேசரி, சொத்திரம், வீரம், சுகாசனம் என்ற ஆசனங்கள் ஏழும் உத்தமமான பழைய ஆசனமாகிய சுவத்திகம் ஆகிய எட்டும் உடல் உள்ள உறுதியை தரும். இவற்றோடு இன்னும் 126 ஆசனங்களும் அதற்கு மேல் பல ஆசனங்கள் இருக்கின்றன. 5. பிராணாயாமம். பாடல் எண் 564. 5. பிராணாயாமம். ஐவர்க்கு நாயகன் அவ்வூர் தலைமகன் உய்ய கொண்டேறும் குதிரை மற்றொன்றுண்டு மெய்யர்க்கு பற்று கொடுக்கும் கொடாது போய் பொய்யரை துள்ளி விழித்திடும் தானே. மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஐம்புலன்களுக்கும் நாயகனாக இருப்பவன் ஈசன். அவன் அந்த உடம்பிலேயே ஐந்தும் பொருந்தி நிற்கும் மெய்ப்பொருளை ஊராக கொண்டு அங்கு தலைவனாக நிற்கின்றான். அவன் இருக்கும் அவ்வூருக்கு செல்வதற்கும் அவன் அருளை பெற்று உய்வதற்கும் உள்ள உண்மை வழியாக வாசி எனும் குதிரை அங்கு உள்ளது. அது உண்மையான இறையன்பு உள்ள மெய்யடியார்களுக்கு இடம் கொடுத்து ஏற்றிச் செல்லும் பற்றுக்கோடாக அமையும். அன்பில்லா பொய்யர்கள் வாசியை செலுத்த முற்பட்டால் நோய்களை கொடுத்து தடுத்து நிறுத்திவிடும். அளவற்ற ஆற்றல் கொண்ட அவ்வாசி குதிரை பொய்யுள்ளம் கொண்டவர்க்கு கிட்டாது, துள்ளி தலை குப்புற தள்ளிவிடும் தானே. பாடல் எண் 565. ஆரியன் அல்லன் குதிரை இரண்டுள வீசி பிடிக்கும் விறகறிவாரில்லை. கூறிய நாதன் குருவின் அருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படுந்தானே. ஆதிப்பொருளாய் இவ்வுடலில் நின்ற ஈசனை அறிந்து சேர்வதுவே நல்ல செயலாகும். இவ்வுடலில் மூச்சுக்காற்று இடக்கலை பிங்கலை என்று இரண்டாக மூக்கின் வழியே காற்று குதிரை போல் ஓடிக்கொண்டுள்ளது. அக்காற்றை வாசியாக இயக்கி சுழுமுனையில் செலுத்தி சோதியாக நின்ற ஈசன் திருவடியை பற்றி பிடிக்கும் விவரத்தை அறிந்தவர்கள் இவ்வுலகில் பெரும்பாலும் இல்லை. சுழுமுனை வழி வாசியை நடத்தும் நுண்ணறிவுடைய மெய் குருவின் உபதேசம் பெற்றால் அவர் அருளால் பிராணனை இயக்கும் ரகசியம் வெளிப்பட்டு அதனை முயற்சியுடன் செய்து வந்தால் வாசி தானே உனக்கு வசமாகும். பாடல் எண் 566. புள்ளினும் மிக்க புரவியை மேற்கொண்டார் கல்லுண்ண வேண்டாம் தானே களி தரும். துள்ளி நடப்பிக்கும் சோம்பு தவிர்ப்பிக்கும் உள்ளது சொன்னோம் உணர்வுடையோருக்கே. பறவையினும் வேகமாக பறக்கும் வல்லமையுடைய வாசி எனும் குதிரையில் ஏறி ஓட்டும் பிராணாயாமத்தை கைவிடாது பழகி வந்தால் தன்னை மறந்த போதத்தை அது தரும். போதை விரும்பி கல்லுண்ண வேண்டாம், தானே அது ஆனந்த போதையை தரும். நேர்மையான நெஞ்சத்துடன் உறுதியுடன் நடத்தி வைக்கும் சோம்பலை நீக்கி சுறுசுறுப்புடன் செயல்பட வைக்கும். இறை உணர்வுடையோருக்கே இந்த யோகத்தின் உண்மையை எடுத்துச் சொன்னோம். பாடல் எண் 567. பிராணன் மனத்தொடும் பேராதடங்கி பிராணன் இருக்கிற் பிறப்பிறப்பில்லை. பிராணன் மடைமாறி பேச்சறிவித்து பிராணன் நடைபெறு பெற்றுண்டீர் நீரே. பிராணன் எனும் காற்று மனதோடு கூடி விலகாது அடங்கி இருக்குமானால் அவ்வுயிருக்கு பிறப்பும் இறப்பும் இல்லாது போய்விடும். மூச்சாக ஓடும் அப்பிராணனை இடைக்கலை பிங்கலை என இருவகையிலும் மாற்றி மாற்றி நடத்தி சுழுமுனையில் ஓடும் வாசியாக நடத்தி செயல்பட்டால் உயிர் அடையும் பெரும் பேற்றை பெற்றடைவீர் நீரே. இப்படி பிராணனை மனத்துடன் சேர்ந்து மேலே ஏற்றும் யோகம் பிராணாயாமம். இது அல்லாது மனம் மடை மாறி பேச்சாகவும் மூச்சாகவும் பிராணன் கீழிறங்குவதால் அவ்வுயிர்க்கு பிறப்பும் இறப்பும் உண்டாகும். பாடல் எண் 568.
ஏறுதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தால் ஆறுதல் கும்பகம் 64 அதில் ஊறுதல் 32 ரேசகம் மாறுதல் ஒன்றின் கண் வஞ்சகமாமே. பிராணனை வாசியாக இடக்கலை வழியாக உடலின் உள்ளே 16 மாத்திரை அளவு மேலேற்றுவது பூரகம் என்பதாகும். உள்ளே ஏற்றிய வாசியை வெளிவிடாது மெய்ப்பொருளில் 64 மாத்திரை அளவு நிறுத்தி வைத்தால் கும்பகம் என்பதாகும். இப்படி நிறுத்தி வைத்த வாசிக்காற்றை மெல்ல 32 மாத்திரை அளவு பிங்கலையில் வெளிவிடுவது ரேசகம் என்பதாகும். இப்படி தொடர்ந்து பூரகம், கும்பகம், ரேசகம் என்று வாசியை இயக்குவதே உண்மையான பிராணாயாமம் ஆகும். அதனை மாற்றாமல் ஒன்றான மெய்ப்பொருளான கண்ணில் தான் எல்லா ரகசியங்களும் இருப்பதை உணர்ந்து இந்த யோகத்தை வஞ்சமில்லா நெஞ்சத்துடன் இருந்து இயற்ற வேண்டும். பாடல் எண் 569. வலியினை வாங்கி வயத்தில் அடக்கில் பளிங்கொத்து காயம் பழுக்கினும் பிஞ்சாம் தெளிய குருவின் திருவருள் பெற்றார் வலியினும் வேட்டு வலியனுமாமே. இப்படி வாசிக்காற்றை இயக்கி வசப்படுத்தி சூட்ச உடம்பின் வயிற்றில் அடக்கி நிறுத்தி வைக்கும் இந்த பிராணாயாமத்தினால் அந்த உடம்பு ஒளி வீசி பளிங்கை போல் மின்னும். உடல் முதுமை பெற்று பழுத்தாலும் இளமை மாறாதிருக்கும். இதனால் தெளிந்த அறிவை அடைந்து அச்சூட்சும உடம்பில் இருக்கும் எம் குருவாகிய நந்தியின் திருவருள் பெறலாம். அதனால் உடலும் காற்றை விட லேசாக மாறும். இப்பயிற்சி உடையவன் போற்றத்தக்க மேன்மைகளை அடைந்து காற்றை விட மென்மையாகி எங்கும் செல்லும் ஆற்றலுடையவனாவான். பாடல் எண் 570. எங்கே இருக்கினும் பூரி இடத்திலே அங்கே அது செய்ய ஆக்கைக்கு அழிவில்லை அங்கே பிடித்தது விட்டளவும் செல்ல சங்கே குறிக்க தலைவனுமாமே. எங்கே இருந்தாலும் பூரணமாய் பூரித்து நிற்கும் ஈசனின் இருப்பிடத்திலே இருந்தபடியே அங்கேயே இந்த பிராணாயாமத்தை செய்யும் உடம்புக்கு யமனால் ஏற்படும் அழிவு என்பதே இல்லாது போகும். அங்கேயே பிராணனை பிடித்து நிறுத்தி பின் அளவோடு விட்டு ஏற்றிச் செய்யும் இப்பிராணாயாமத்தால் சங்கொலி போல் நாதம் தோன்றி கேட்கும். அந்நாதம் தலைவனாக விளங்கும் ஈசனை சேர்வதால் இந்த யோகம் செய்பவன் தலைமையான பெரும் பதவிகளையும் பெற்றிருப்பான். திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.